நம்ம தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரை பற்றி சொல்லணுன்னா நிறையா விஷயங்கள் இருக்குங்க. அவர் செய்யாத விஷயமே இல்லை. அந்த அளவுக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காரு. அப்படி ஒரு விஷயத்தை சிவகுமார் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிவகுமார் வைத்த கோரிக்கை, தாய்ப்பாசத்தில் எம்ஜிஆர் செய்த நெகிழ்ச்சி சம்பவம். திரையுலக மார்க்கண்டேயன் என ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் நடிகர் சிவகுமார். ஏனெனில் எண்பத்தி மூணு வயதாகிவிட்டாலும் இன்னும் இளமையாக வலம் வருகிறார். இப்போதும் நடைபயிற்சி, யோகா, பல மணி நேர ஆன்மீக சொற்பொழிவு என ஆக்டிவாக இருந்து வருகிறார். இவரின் சொந்த ஊர் கோவை. சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்து வாய்ப்பு தேடினார். துவக்க துவக்கத்தில் இவருக்கு கடவுள் முருகனாக நடிக்க சில படங்களில் வாய்ப்பு வந்தது. அறுபதுகளின் இறுதியில் இவர் சினிமாவில் நடிக்கத் துவங்கினார். சிவாஜி நடிப்பில் வெளியான உயர்ந்த மனிதன் படத்தில் அவரின் மகனாக நடித்திருப்பார். எம்ஜிஆருடன் காவல்காரன், தெய்வத்தாய், இதய வீணை ஆகிய மூன்று படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் மீது சிவகுமாருக்கு பாசமும் மரியாதையும் உண்டு. மேற்கண்ட படங்களில் சிவகுமாரையுடையது ஒரு சின்ன வேடம்தான். எம்ஜிஆர் கழுத்தில் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நேரம் அவரை பார்க்க சிவகுமார் இரண்டு முறை சென்றிருக்கிறார். ஆனால் பார்க்க முடியவில்லை. ஒரு வழியாக ஒரு நாள் அவரை சென்று பார்த்தார். அப்போது நீ சிவகுமார் தானே என எம்ஜிஆர் கேட்க சிவகுமார் அழுதே விட்டாராம். ஏனெனில் அவருடன் அரை நாள் மட்டுமே நடித்தேன், என்னை இப்படி ஞாபகம் வைத்திருக்கிறாரே என சொல்லியிருக்கிறார். சிவகுமார் தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை வங்கியில் டெபாசிட் செய்து மாதம் மாதம் அதிலிருந்து வரும் வட்டித் தொகையை சிவகுமார் அறக்கட்டளை என்கிற பெயரில் வருடா வருடம் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்து வந்தார். ஒரு வருடம் முதல்வராக இருந்த எம்ஜிஆரின் தலையில் அந்த நிகழ்ச்சியில் தலைமையில் அந்த நிகழ்ச்சியை நடத்த ஆசைப்பட்டார் சிவகுமார். இது தொடர்பாக எம்ஜிஆரை சந்தித்து பேச கொஞ்சம் யோசித்தார் எம்ஜிஆர். அதன் பின் நீ மட்டும் தனியாக வந்திருக்கிறாயா என்று கேட்டிருக்கிறார். இல்லை, அம்மாவும் வந்திருக்கிறார், அவர் கூச்ச சுபாவம் என்பதால் காரில் அமர்ந்திருக்கிறார் என சொல்லியிருக்கிறார் சிவகுமார். இதை கேட்டு கோபமடைந்த எம்ஜிஆர் உடனே வெளியே வந்து காரில் இருந்த சிவகுமாரின் அம்மாவை பார்த்து நலம் விசாரித்திருக்கிறார். அப்போது நீங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என சிவகுமாரின் அம்மா சொன்னவுடன் கண்டிப்பாக வருகிறேன் அம்மா என சொல்லியதோடு அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் எம்ஜிஆர். இப்படிப்பட்ட நடிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா நம்ம தமிழ் சினிமாவில். இந்த மாதிரி ஒரு உயர்ந்த உள்ளெல்லாம் வேறு யாருக்குமே வராதுங்க. அதெல்லாம் எம்ஜிஆர் மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தாங்க வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் எம்ஜிஆர் மாதிரி இருக்க ட்ரை பண்ணுவோமே. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.